உங்களின் மனைவியிடமிருக்கும் உண்மையான அன்பையும் காதலையும் வெளிப்படுத்த இந்த பத்து காரியங்களை செய்யவும். பத்தாவதாக நான் சொல்லும் பாயிண்டை மட்டும் தவற விடாதீர்கள். ஒரு சில கணவர்கள் எப்பவுமே கௌரவத்துடன் மனைவியிடம் நடந்து கொள்வார்கள். கொஞ்சம் சிரித்து பேசினால் தலை மீது ஏறி உட்கார்ந்து விடுவாளோ என்று நினைத்து மனைவியிடம் இப்படி நடந்து கொள்வார்கள். இப்படி கௌரவத்துடன் நடந்து கொள்ளும் கணவர்களிடம் மனைவிகள் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் காட்டினாலும் அது பயத்தாலும் நடிப்பாக மட்டுமே இருக்கும். ஆனால் சில இடங்களில் கணவர்களும் மனைவிகளும் நண்பர்களைப் போல் ஜாலியாக இருப்பார்கள். அதை பார்க்கும்போதே சிலருக்கு பொறாமையாக இருக்கும். அந்த அளவிற்கு கணவன் மனைவிகளைப் போல் அல்லாமல் தங்களின் வீடுகளில் பொது இடங்கள், பொது நிகழ்ச்சிகள் மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகள் போன்ற இடங்களில் ஜாலியாக சிரித்து கலந்துரையாடிக் கொண்டிருப்பார்கள். இப்படி இருக்கும் கணவர்களிடம் மனைவிகள் உண்மையான அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்துவார்கள். அதனால் உங்களின் மனைவி உங்களிடம் உண்மையான அன்பையும் காதலையும் வெளிப்படுத்த இந்த பத்து காரியங்களை செய்யவும். ஒன்று, காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக மனைவிக்கு இறுக்கி அணைச்சு ஒரு உம்மாவை கொடுக்கவும். இரண்டு, வாட்ஸ்அப்பில் மற்றவர்களுக்கு குட் மார்னிங் மெசேஜுகளை அனுப்பும் நீங்கள் முதலில் உங்களின் மனைவிக்கு குட் மார்னிங் சொல்ல பழகுங்கள். ஆரம்பத்தில் இதை சொல்வதற்கு கூச்சமாகவும் வெறுப்பாகவும் இருந்தாலும் போக போக மனைவிக்கு உங்களின் மேலுள்ள உண்மையான அன்பை மெதுவாக வெளிப்படுத்தத் தொடங்கும். மூன்று, தினமும் உங்களால் முடியவில்லை.